கரூரில் வேலுச்சாமிபுரம் பகுதியில் தவெக தலைவர் விஜய் பிரச்சார கூட்டத்தில் சிக்கி 38 பேர் உயிரிழந்தனர். கூட்ட நெரிசல் குறித்து கேட்டறிந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமை செயலகத்தில் அவசர ஆலோசனை நடத்தினார். உடனடியாக விமானத்தில் திருச்சி சென்று அங்கிருந்து கார் மூலம் கரூர் சென்றடைந்தார். மருத்துவமனைக்கு சென்று கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தோருக்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். மேலும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அங்கு உயிரிழந்தோர் குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறினார். இந்நிலையில் மருத்துவமனை வளாகத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்பொழுது அவர், கரூரில் நடந்திருக்கக்கூடிய இந்த கொடூரமான விபத்தை பற்றி விவரிக்க முடியாத அளவிற்கு சோகமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதை பற்றி விவரமாக சொல்வதற்கு மனது இடம் கொடுக்கவில்லை. கனத்த இதயத்தோடு உங்கள் முன் நிற்கிறேன். கரூரில் கூட்ட நெரிசலில் மூச்சுத்திணறல் ஏற்பட்டு பல பேர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர் என்ற செய்தி எனக்கு கிடைத்தது. செய்தி கிடைத்த உடனே முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியிடம் கேட்டறிந்தேன். கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழப்பு ஏற்பட்டது எதிர்பார்க்கவில்லை. இதுவரை 39க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டேன். ஒரு அரசியல் கட்சி கூட்டத்தில் இத்தனை பேரை இழந்த துயரமான சம்பவம் இதுவரை நடக்காதது, இனிமேல் நடக்கக்கூடாது. இறந்து போன உயிர்களுக்கு எல்லாம் அஞ்சலி செலுத்துகிறேன். அவர்கள் குடும்பத்தினருக்கு என்ன ஆறுதல் கூறுவது என்று தெரியவில்லை. திக்குமுக்காடி கொண்டிருக்கிறேன். அரசியல் நோக்கத்தோடு எதையும் சொல்ல விரும்பவில்லை. விசாரணை ஆணையம் அறிக்கை அடிப்படையில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். இந்த விசாரணை ஆணையத்தில் முழு தவறும் விஜய் மீதுதான் என்பது தெரிய வந்தால் அவர் நிச்சயம் கைது செய்ய வாய்ப்பிருப்பதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகிறது என்று.